வாழ்க வளமுடன். இன்றைய நாள் எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஷ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு பதினெட்டு, கரணம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. திதி இன்று இரவு ஒன்பது ஐம்பத்தி ஒன்று வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது முப்பத்தி ஒன்பது வரை புனர்பூசம், பின்பு பூசம். யோகம் இன்று காலை ஆறு பதினேழு வரை சித்த யோகம், பின்பு காலை ஒன்பது முப்பத்தி ஒன்பது வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை ஒன்பது முப்பத்தி ஒன்பது வரை கேட்டை, பின்பு மூலம்.
குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கும்பனே விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான். காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா.
மேஷராசி நேயர்களே, பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். சிந்தனைகள் அதிகமாகும். உடன் இருப்பவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் அதிகமாகும். பணியில் நெருக்கம் ஏற்படும். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி கௌரவங்கள் கூடும். பரணி ஆதரவுகள் உருவாகும். கிருத்திகை சந்தோஷம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ரிஷபம் சுக்ர பகவான். காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
லைக் பண்ணுங்க. ரிஷபராசி நேயர்களே, ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். கௌரவங்கள் மேலோங்கும். உடன் பிறந்தவர்களினால் ஆதாயங்கள் ஏற்படும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். ஆலய எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. எடுக்கும் முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். சிந்தனைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை ஆதரவுகள் கூடும். ரோஹிணி வளமான நாள். மிருகசிரீஷம் வருமானம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுனராசி நேயர்களே, பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். எடுத்த காரியத்தை அனுகூலமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தேக நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். வருமானம் கூடும். சொந்த பந்தங்களின் மூலம் மகிழ்ச்சியான நிலை உருவாகும். ஆர்வமான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிருகசிரீஷம் அனுகூலங்கள் ஏற்படும். திருவாதிரை வருமானம் கூடும். புனர்பூசம் சந்தோஷங்கள் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். ஒத்துழைப்பான நிலை அமைய பெறுவீர்கள். கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். கௌரவங்களும் மேலோங்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புனர்பூசம் ஆதரவுகள் கூடும். பூசம் பேச்சுக்களை குறைக்கவும். ஆயில்யம் நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்மராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வதும் நல்லது. கடன் சுமை குறைய பெறுவீர்கள். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் அலைச்சல்கள் கூடும். பூரம் நிதானம் தேவை. உத்திரம் மனக்கசப்புகள் நீங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். கடன் சுமை குறைய பெறுவீர்கள்.
மற்றவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். மகிழ்ச்சியான நிலை மேலோங்கும். திஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் ஆசைகள் நிறைவேறும். ஹஸ்தம் ஒத்துழைப்புகள் கூடும். சித்திரை வளர்ச்சிகள் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
துலாம் சுக்கிர பகவான் துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, வீட்டில் அந்யோன்யம் அதிகமாகும். நட்பு வட்டாரம் விரிவடையும். சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். சாதகமான சந்தர்ப்பங்கள் அமைய பெறுவீர்கள். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். பணியில் லாபமான நிலை உருவாகும். உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் வளர்ச்சிகள் கூடும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படும். கௌரவங்களும் புகழும் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை ஆதரவுகள் கூடும். சுவாதி தன்னம்பிக்கை ஏற்படும். விசாகம் முன்னேற்றம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிகராசி நேயர்களே, தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான நிலை உருவாகும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். மற்றவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிலும் ஆர்வமான நிலை உருவாகும். பொருளாதாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். விசாகம் கௌரவங்கள் கூடும். அனுஷம் மேன்மைகள் ஏற்படும். கேட்டை வளர்ச்சிகள் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, மனதளவில் குழப்பங்கள் வந்து நீங்கும். வேகமாக செயல்படுவீர்கள். எதிலும் ஆர்வமான நிலை உருவாகும். நட்பு வட்டாரத்திடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. சொந்த பந்தங்களின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பொருள் வரவுகள் கிடைக்கும். கௌரவங்கள் அதிகமாகும். உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். கவனமாக செயல்படவும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் ஆர்வம் ஏற்படும். பூராடம் பொருள் வரவுகள் கூடும். உத்திராடம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். நட்பு வட்டாரத்தின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தாயாரின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. வியாபாரத்தில் மேன்மைகள் ஏற்படும். உத்தியோகத்தில் சந்தர்ப்பங்கள் அமையும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். நன்மைகள் அதிகளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திராடம் மகிழ்ச்சியான நாள். திருவோணம் தேகநலன் சீராகும். அவிட்டம் பிரச்சனைகள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, பொருள் வரவுகள் அதிகமாகும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். எதிலும் அனுகூலங்கள் உருவாகும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். பணியில் மேன்மையான நிலை உண்டாகும். வியாபாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். வேலை தொடர்பான முயற்சிகளில் லாபமான நிலை உருவாகும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அவிட்டம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். சதயம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். பூரட்டாதி முயற்சிகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, குழந்தைகளை பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். எதிலும் சிக்கனமாக செயல்பட்டு முன்னேற்றம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உத்தியோகத்தில் பொறுமையுடன் செயல்படவும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பணியில் முன்னேற்றம் ஏற்படும். புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். பூரட்டாதி நிம்மதியான நாள். உத்திரட்டாதி மாற்றங்கள் ஏற்படும். ரேவதி ஆர்வம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.